அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம காப்பகத்தில் இருக்க நாற்பத்தி ரெண்டு வாயில்லா ஜீவன்களுக்கு உணவு கொடுத்தது பார்த்திங்கன்னா ரச்சிதா மகாலட்சுமி மேம் அவங்களோட அறம் ட்ரஸ்ட் மூலமாக நம்மக்கிட்ட இருக்க பிள்ளைங்களுக்கு உணவு கொடுக்க சொல்லியிருக்காங்க. அவங்களோட டாகு ஹாப்பி நினைவாக உணவு கொடுக்க சொல்லியிருக்காங்க நம்மக்கிட்ட இருக்கிற பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்குமே. ரொம்ப நன்றி மேம். ஹாப்பி எங்கேயுமே போகல, உங்கள் கூடயே தான் இருக்கோம். கண்டிப்பாக ஹாப்பியோட உள்ளுணர்வுகள் எல்லாமே உங்களை சுற்றி தான் வரும் அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட சொல்லிக்க விரும்புகிறேன் மேம். ரொம்ப நன்றி. இன்றைக்கி உணவு நல்ல முறையில் இந்த பிள்ளைங்களுக்கு கொடுக்க உதவியதற்காக மிக்க மிக்க நன்றிங்க மேம். நாங்களும் இந்த பிள்ளைங்களும் உங்களுக்கு இந்த உணவு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிகளையும் ஹாப்பியோட ஆன்மா சாந்தி அடைய இறைவன்கிட்டையும் பிரார்த்திக்கிறோம். ரொம்ப நன்றிங்க மேம். Thank you.